செல்ஃப் கேர் இல்லைன்னாவே நோய் வருங்க. சில பேருங்க, சில பெண்கள் காலைல எந்திரிச்சுன்னு இந்த சிங்கில் போய் பார்ப்பாங்க இல்லைங்களா, அப்படியே சாப்பிட்ட பாத்திரம் கிடக்கும். இதுதான் பெண்களுக்கு மிகப்பெரிய கொடுமை. காலையில முதல் முதல்ல முழிக்கிறது அழுக்கு பாத்திரம். அதை கழுவிட்டு அதுக்குள்ள டீ கேட்பாங்க ஒருத்தர், எனக்கு டீ காஃபி. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு சமையல் பண்ணிட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு மாப் பண்ணிட்டு துணியை துவைச்சிட்டு கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்காக வாழல இல்லை, அப்போ நோய் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு மன உளைச்சல் இருக்குங்கிறாங்க. வீட்டில் எல்லாருங்க இந்த பையன் பொண்ணுலாம் ஜாலியாக இருக்காங்க, லக்ஸுரியாக வாழ்றாங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. எதுவும் பண்றது இல்லைங்க, பாத்திரம் கழுவுறது இல்லை, துணி துவைக்கிறது இல்லை. புரிஞ்சுக்கங்க, உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் இந்தியாவில தாங்க இப்படி. யூரோப் கண்ட்ரியில எல்லாரும் ஈக்குவலாக வேலை செய்வாங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஒன்றா பாத்திரம் கழுவுவாங்க, ஒன்றா குழந்தை பார்ப்பாங்க. கேட்டு பாருங்க, இங்க இந்த பழக்கமே இல்லைங்க. எல்லா வீட்லையும் பாருங்க, யாரோ ஒருத்தர் தான் அந்த வீட்டை தாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கும். மற்றவங்க எல்லாம் ஜாலியா இருப்பாங்க, குறை சொல்லிட்டு மரியாதை கொடுக்காம. அதான் கொடுமை உச்சகட்டங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணணும் நீங்க? நான் சொன்னல ஆட்டிடியூடு, அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது, செய்யறதா இருந்தா புலம்பக்கூடாது தான் வராங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டில் இருக்கிற பையனை ஒரு வாரம் நீ தான் பாத்ரூம் கழுவணும்னு சொல்லுங்க. அப்பதான் அவருக்கு அது அருமை தெரியும். ஒரு வாரம் நீ உன் துணியை நீயே துவைச்சுக்கோ. மீண்டும் சொல்கிறேன், அது அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், பையனா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும், என்னை பொறுத்தவரைக்கும் ஒரே ரூல்ஸ் தான். நீங்கள் அவர்களுக்கு அன்பு செலுத்தி திருப்பி தரலைன்னா நிறுத்துங்க. இதே தான், பையனுக்கு வேற ரூல்ஸ் கிடையாது. இல்லை என் பையங்க நான் அப்படிதாங்க பண்ணுவேன்னா பண்ணுங்க, புலம்பாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேங்க, இதுக்கு பேர் தான் ஆட்டிடியூட். எங்க நான் வந்து ஆட்டிடியூடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேங்க. இப்போ நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியுது. நான் சின்ன வயசுலேருந்தே அதுதான் இருக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஒருத்தர் ஹெல்ப் பண்ணலைன்னா அட் எனி காஸ்ட் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கூட பாவம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எங்கிட்ட பாவம் பார்க்கல இல்லை, நான் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்காக கில்ட்டியாக ஃபீல் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது டிஃபால்ட்டாக மாறிட்டேன். அதனால அது பெருசாக ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புலம்பிகிட்டே இருக்கீங்க. அதாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க. கடைசியாக சொல்கிறேன், இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். நல்ல குணங்களை கற்றுக்கொள்ளுங்கள், நல்ல குணங்களை மற்றவர்களிடம் காமியுங்கள். அவர்கள் திரும்பி செய்யவில்லை என்றால் நிறுத்துங்கள், நிறுத்த முடியவில்லை என்றால் புலம்பாதீர்கள். இது எல்லாத்துக்கும், அன்புக்கு, பாசத்துக்கு, எல்லாத்துக்கும்.